ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா TNPSC Group two two ஏக்கான first class புணர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ அலகு ஒன்றில் சிலபஸில் நமக்கு பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக இருக்கும். ஸோ இது ரெண்டுக்குமே பேசிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புணர்ச்சி தான். புணர்ச்சி தெரிஞ்சுது அப்படின்னா நம்மளால் ஈஸியாக பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகலாம் எவ்வளோ கஷ்டமாக கேட்டாலும் நம்மளால் அட்டன் பண்ண முடியும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஃபஸ்ட்டு வகுப்பு குரூப் டூ டூ ஏக்கான ஃபஸ்ட்டு கிளாஸ் இன்றைக்கி நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ ப்ரிலிம்ஸில் நமக்கு தமிழ் இருக்குது, மெயின்ஸில் தான் எடுத்துட்டாங்க. ஸோ இன்றைக்கி மெயின்ஸில் எடுத்துட்டாங்க அப்படின்னா நமக்கு அது எலிஜிபிலிட்டி பேப்பராக மட்டும்தான் வச்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ இப்போ நம்ம ப்ரிலிம்ஸ்க்கு தேவையான கிளாஸஸ் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி ஃபஸ்ட்டு கிளாஸில் பேசிக்காக புணர்ச்சினா என்ன, புணர்ச்சியில் ஃபஸ்ட்டு இரண்டு விதிகள், பேசிக்காக இருக்கக்கூடிய ரெண்டு விதிகள் பார்க்க போகிறோம். அந்த ரெண்டு விதிகளையும் நடத்திட்டு அதில் உங்களுக்கு எக்ஸாம்பிளும் சொல்லுவேன். அந்த எக்ஸாம்பிள் மாதிரியே உங்களுக்கு அடுத்தது பயிற்சிக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில கொஷின்ஸ் கொடுப்பேன். அதை வந்து இந்த விதியை உங்களுக்கு நான் நடத்துகிறேன் இல்லையா, அதில் பார்த்துட்டு நீங்கள் அந்த பயிற்சி வினாக்களுக்கு ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம இன்றைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இங்கே நம்ம தெளிவாக கொடுத்தாச்சு. புணர்ச்சி என்றால் என்ன, புணர்ச்சினா என்ன, அடுத்தது அதில் இருக்கக்கூடிய இரண்டு விதிகள், இரண்டு புணர்ச்சி விதிகள். ஒன்று, உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அடுத்தது தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரி நிரட்டும். இந்த ரெண்டு விதிகளை பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ இன்றைக்கான கிளாஸில் இதை தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், புணர்ச்சி என்றால் என்ன, புணர்ச்சி அப்படின்னா என்ன? நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருக்க வேண்டும். சரிங்களா? நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இது ஃபஸ்ட்டு கண்டிஷன். நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருக்க வேண்டும். வருமொழியின் முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருக்க வேண்டும். வருமொழியின் முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருக்க வேண்டும். இந்த ரெண்டும் இவ்விரண்டும் சேர்ந்து புதிய உயிர்மெய் எழுத்தாக புணரும். இந்த மெய் எழுத்தும் உயிர் எழுத்தும் சேர்ந்து புதிய உயிர்மெய் எழுத்தாக புணரும். இதுதான் என்னன்னா புணர்ச்சி. சரிங்களா? இப்போ உங்களுக்கு எடுத்துக்காட்டு பார்க்கும்போது புரியும். இந்த விதி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற இந்த விதி புணர்ச்சியோடைய டெஃபனிஷன் ப்ளஸ் இந்த விதி ரெண்டுமே வந்து ஒன்றுன்னு சொல்லலாம். ஏன்னா இது ரெண்டுத்துக்குமே நம்ம வந்து எடுத்துக்காட்டு பார்க்கறது சேமாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு எடுத்துக்காட்டு பாருங்கள். பொருள் அனைத்தும் நம்ம எப்படி பிரிப்போம்? பொருள் கூட்டல் அனைத்தும் அப்படின்னு பிரிப்போம். அப்போது நிலைமொழி எது வருமொழி எது அப்படின்னு நமக்கு தெரியணும். ஸோ கூட்டல் குறிக்கு முன்னாடி இருக்கிறது நிலைமொழி எப்பயுமே. அடுத்தது கூட்டல் குறிக்கு அடுத்ததாக இருக்கிறது வருமொழி. வருமொழி அப்படின்னா வந்து சேருகின்ற மொழி அப்படின்னு அர்த்தம். ஸோ இங்கே பாருங்கள், நிலைமொழியின் நம்ம இங்கே என்ன பார்த்தோம், நிலைமொழியின் இறுதி எழுத்து மெய்யெழுத்தாக இருக்கணும். அப்போ பாருங்கள், இது நிலைமொழின்னு சொன்னோம். அப்போ நிலைமொழியோட இறுதி எழுத்து என்னவா இருக்குது? மெய்யெழுத்தாக இருக்குது. அப்போது இது ஓகே. அடுத்தது பாருங்கள், வருமொழியின் முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருக்க வேண்டும். இங்கே வருமொழி எது? இதுதான் வருமொழி.
அப்போது வருமொழியோடைய முதல் எழுத்து என்னவா இருக்குது? ஆ, உயிர் எழுத்தாக இருக்குது. அப்போ இதுவும் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போது இது ரெண்டும் சேர்ந்து நமக்கு என்னவா மாறுது? இவ்விரண்டும் சேர்ந்து புதிய உயிர்மெய் எழுத்தாக புணரும். அப்போது இந்த இல்லு ஆ இது ரெண்டும் சேர்ந்து லா அப்படிங்கிற புதிய உயிர்மெய் எழுத்து நமக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? புதிய உயிர்மெய் எழுத்து. நிலைமொழியில் உள்ள இறுதி எழுத்தான இல்லும் வருமொழியில் இருக்கக்கூடிய முதல் எழுத்தான ஆ என்ற உயிர் எழுத்தும் இந்த இரண்டு எழுத்துக்களும் சேர்ந்து இல்லு கூட்டல் ஆ லா அப்படின்னு புதிய உயிர்மெய் எழுத்தாக கிடச்சிருக்கு. ஸோ இதுதான் என்ன அப்படின்னா நமக்கு விதி ஒன்று. புணர்ச்சிக்கு டெஃபனேஷனாகவும் சொல்லலாம், இந்த விதிக்கான எடுத்துக்காட்டாகவும் சொல்லலாம். சரிங்களா? அப்போ நம்ம உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதி எப்படி புணரும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டோம். உடல் மேல், அதாவது உடல் அப்படின்னா என்னது? மெய். உடல்னா மெய்ன்னு அர்த்தம் இல்லைங்களா? அப்போது மெய் எழுத்தோடு உயிரெழுத்து சேரும் பொழுது நமக்கு புதுசாக ஒரு எழுத்து உருவாகி புணருது. அதுதான் என்னென்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இங்கே பாருங்கள், உடல் உடல் அப்படின்னா என்ன சொன்னோம்? மெய். அப்போ மெய் எழுத்து இருக்குது. அடுத்தது உயிர், உயிர் எழுத்து இங்கே இருக்குது. இந்த ரெண்டு எழுத்தும் சேர்ந்து உயிர்மெய் எழுத்து புதுசாக லா அப்படிங்கிற எழுத்து வந்து புணருது. அப்போ இதுதான் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் அடுத்து சில எக்ஸாம்பிள்ஸ்லாம் இருக்குது. நான் இன்னொரு எக்ஸாம்பிள் கூட உங்களுக்கு சொல்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே எழுதுறேன் பாருங்கள். தமிழரசி அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. தமிழரசி. இதை நம்ம எப்படி எழுதுவோம்? தமிழ் கூட்டல் அரசி அப்படின்னு எழுதுவோம். பாருங்கள், தமிழ் கூட்டல் அரசு அப்படின்னு பிரிப்போம். அப்போது இங்கே எது நிலைமொழி? ஃபஸ்ட்டில் இருக்கிறது நிலைமொழி, அடுத்தது வருமொழி. அப்போது நிலைமொழியில் இருக்கக்கூடிய இறுதி எழுத்து மெய் எழுத்தாக இருக்கணும், வருமொழியில் இருக்கிற முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருக்கணும். அப்போது இந்த இரண்டு எழுத்துக்களும் இழு கூட்டல் ஆ இது ரெண்டும் சேர்ந்து ழா அப்படிங்கிற புதிய உயிர்மெய் எழுத்தை நமக்கு கொடுக்கும். ஸோ இதுதான் என்ன அப்படின்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே அப்படிங்கிற விதிப்படி புணர்ந்திருக்கு. அதே மாதிரி புணர்ச்சிக்கு டெஃபினிஷனாகவும் இதை நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ நம்ம என்ன பார்த்துருக்கோம்? புணர்ச்சினா என்னன்னு பார்த்துட்டோம். அடுத்தது அதில் ரெண்டு விதிகள் சொல்லியிருந்தோம். அதில் ஃபஸ்ட்டு விதி பார்த்தாச்சு. சரிங்களா? ஸோ நமக்கு இப்போது இது ரெண்டும் கவர் ஆயிடுச்சு. அடுத்தது இப்போ நம்ம பார்க்க போகிறது இரண்டாவது விதி, தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். ஸோ ரொம்பவே முக்கியமானது. வாங்க அதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், விதி இரண்டு, தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். இங்கே பாருங்கள், ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று எழுதியிருப்பேன். புணர்ச்சியை பொறுத்தவரை முன் என்றால் பின் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். புணர்ச்சியை பொறுத்தவரை முன் என்றால் பின் அப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ ஏன்னா இங்கே நம்ம எங்கே முன் அப்படிங்கிற வார்த்தையை பார்க்குறோமோ அங்கே பின்னாடின்னு நீங்கள் அசியூம் பண்ணிக்கணும். தனிக்குறில் முன், அப்போ முன் அப்படின்னா இங்கே பின் அப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? நான் எக்ஸாம்பிள் சொல்லும் போது உங்களுக்கு ஈஸியாக புரியும். பாருங்கள், இங்கே பாருங்கள், எடுத்துக்காட்டு பாருங்கள்.
எம் உயிர். ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? எம் உயிர். இதை நம்ம எப்படி பிரிப்போம் அப்படின்னா எம் கூட்டல் உயிர் அப்படின்னு பிரிப்போம். ஸோ இதில் எம், இதை பாருங்கள், ஏ அப்படிங்கிறது ஒரு தனி குறில். ஏ அப்படிங்கிறது குறில் எழுத்து தானே, அப்போ இது ஒரு தனி குறில். அடுத்தது இம் அப்படிங்கிறது ஒற்று எழுத்து. இம் அப்படிங்கிறது ஒற்று எழுத்து. இப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குது? ஒரு தனி குறில் எழுத்து இருக்குது, ஒரு ஒற்று எழுத்து இருக்குது. அப்படியே விதியை பாருங்கள், தனி குறில் முன். அப்போது தனி குறில் முன் ஒற்று உயிர் வரை நிரட்டும். தனி குறிலுக்கு முன்னாடி ஒற்று எழுத்து, அதாவது புள்ளி வச்ச எழுத்து வந்ததுன்னா உயிர் வரி நிரட்டும். அப்போது நிலைமொழியில் முதல்ல உயிர் வரணும், சரிங்களா? அப்போது நமக்கு மொத்தம் என்ன என்ன கண்டிஷன் அப்படிங்கிறத பாருங்கள். தனி கு நிலைமொழியில் தனிக்குறில் இருக்கணும், ஒற்று இருக்கணும். அடுத்தது வருமொழியை பொறுத்த வரைக்கும் முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருக்கணும். அப்படி இருந்தது அப்படின்னா இந்த விதி தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரி நிரட்டும். இங்கே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், எம் ஏ எம் தனிக்குறில் முன் ஒற்று உயிர் வரி நிரட்டும்னு தானே சார் சொன்னீங்க, அப்போது இம் அப்படிங்கிறது இங்கே வந்தால் தானே இந்த விதிப்படி சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அதுக்கு தான் இங்கே எழுதியிருக்கோம், புணர்ச்சியை பொறுத்தவரை முன் அப்படின்னா பின்னாடி. அப்போது ஏக்கு அடுத்தது தனிக்குறில் பின் ஒற்று உயிர் வந்தால் தான் இரட்டும், சரிங்களா? அதுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன் முன்னாடி அப்படின்னா முன் என்றால் பின் அப்படின்னு எடுத்துக்கணும், சரிங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது எடுத்துக்காட்டுக்கு நம்ம டைரெக்டாக போயிடலாம். எம் கூட்டல் உயிர், இதை நம்ம எப்படி பிரிப்போம்? இப்போது எம் கூட்டல் உயிர் அப்படின்னு இருக்குது. இதை வந்து இந்த இம்மையும் ஊவையும் சேர்த்தோம் அப்படின்னா மூ அப்படின்னு கிடைக்கும். எம்முயிர் அப்படின்னு வரும். அப்போ இது தப்பு. நமக்கு தேவையானது எம்முயிர் அப்படின்னு வரணும், சரிங்களா? அப்போ எப்படி வரும் பாருங்க, எம் கூட்டல் உயிர். அப்போது எம் கூட்டல் உயிர், தனி குறில் இருக்குது, தனி குறில் இருக்குது, அதே மாதிரி ஒற்று இருக்குது. இங்கே வரும் மொழியில் உயிர் எழுத்து இருக்குது இல்லைங்களா? ஊ அப்படிங்கிறது உயிர் எழுத்து. இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா எம் இம் கூட்டல் உயிர், அதாவது தனி குறில் முன் அப்படின்னா பின் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒற்று வந்துச்சு அப்படின்னா வருமொழியில் என்ன இருக்கணும்? உயிர் எழுத்து இருக்கணும். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒற்று வந்து இந்த இடத்துல இரட்டும். நிலைமொழியில் ஒற்று இரட்டும், அதாவது ரெண்டு ஒற்றாக வரும், சரிங்களா? அப்போ இங்கே பாருங்கள், எம் இம் கூட்டல் உயிர். அப்போ இந்த இம்மையும் ஊவையும் சேர்த்து பாருங்கள், இம்மு கூட்டல் ஊ மூ அப்படின்னு வரும். அப்போது இப்போ நீங்கள் எழுதி பார்த்தீங்க அப்படின்னா எம் உயிர், இந்த எம்மும் ஊவும் போயிடுச்சு அப்படின்னா மீதி என்ன இருக்கும்? எம் இருக்கும், இ இர் இருக்கும். இது ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு மூணு வந்தது. இப்போ எம் உயிர் அப்படின்னு நமக்கு சரியாக கிடச்சிருக்கும். ஸோ இதுதான் என்ன அப்படின்னா தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். அடுத்தது இன்னொரு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன் பாருங்கள். கல்லழகு, கல் கூட்டல் அழகு. இங்கே பாருங்கள், குறில் இருக்குது. அடுத்தது குறிலை தொடர்ந்து ஒரு ஒற்று இருக்குது. வருமொழியை பாருங்கள், வருமொழியினுடைய முதல் எழுத்து உயிர் எழுத்தாக இருக்குது. அப்போது இது என்ன விதிப்படி வந்திருக்குன்னு சொல்லலாம்? தனி குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். இங்கே பாருங்க, இந்த இல்லையும் ஆவையும் நம்ம சேர்த்தோம் அப்படின்னா இல்லு கூட்டல் ஆ லா அப்படின்னு கிடைக்கும். அப்போ கலழகு அப்படின்னு கிடைக்கும். நமக்கு தேவை கல்லழகுன்னு வரணும். அப்போ இது சரி கிடையாது, தப்பு. இங்கே பாருங்கள், கல் இல்லு கூட்டல் அழகு. ஏன் அப்படின்னா தனிக்குறிலுக்கு முன் அப்படின்னா பின் அப்படின்னு சொல்லியிருக்கேன். தனிக்குறிலுக்கு பின்னாடி ஒற்று வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நிலைமொழியில் உள்ள அந்த ஒற்றானது இரட்டும். அப்படி இரட்டும் போது இல்லு கூட்டல் ஆ, அப்போது நிலைமொழியில் உள்ள இறுதி எழுத்தான இந்த இல்லும் வருமொழியில் இருக்கிற முதல் எழுத்தான இந்த உயிர் எழுத்தான ஆ, இது ரெண்டும் சேர்ந்து என்னவாகும் அப்படின்னா லா அப்படின்னு புதுசாக ஒரு உயிர்மெய் எழுத்து கிடைக்கும். அப்போது நமக்கு இறுதியில் கல்லழகு அப்படின்னு வரும். சரிங்களா? ஸோ இதுதான் என்ன அப்படின்னா நம்மளுடைய இரண்டாவது விதி, தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் இரட்டும். ஸோ பயிற்சி கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இங்கே ஒரு ஏழு கேள்விகள் கொடுத்துருக்கேன். இந்த இரண்டு விதிகள் நம்ம இப்போ பார்த்தோம் இல்லைங்களா, இந்த இரண்டு விதிகளை பயன்படுத்தி தான் இந்த ஏழு கேள்விகளுமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன வரும் அப்படிங்கிறத நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி அதுக்கான ஆன்சரை மட்டும் கமெண்ட்டில் கரெக்டாக சொல்லுங்கள். ஸோ அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்தடுத்து இருக்கிற விதிகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம உங்களுக்கு இந்த கிளாஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஃபீட்பேக் வந்து நமக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னாலும் கேளுங்க, அதை நான் வந்து உங்களுக்கு கமெண்ட்டில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். தமிழில் நம்ம அடுத்தடுத்து குரூப் டூ டூ ஏக்கு தேவையான அடிப்படை இலக்கணம்லேருந்து நமக்கு சிலபஸில் கவர் ஆகிற எல்லாத்தையுமே நம்ம பார்க்க போகிறோம். So thank you friends, thank you for வாட்சிங்.